தமிழ்நாடு முழுவதும் உள்ள 20,000 ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக பள்ளிக்கல்வித்துறை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்துள்ளது.
பொதுநல வழக்கு ஒன்றில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மாநிலம் முழுவதும் உள்ள சுமார் 7000 கிராமப்புற பள்ளிகளில் இணைய வசதியுடன் உயர்தர ஆய்வகங்கள் அமைக்க உள்ளதாகவும் பள்ளிக்கல்வித்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தொடக்கப் பள்ளிகளில் மாணவர்களுக்கு கற்றுத்தரும் திறனை மேம்படுத்தும் விதமாக அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் 79,500 பேருக்கு கையடக்க கணினி எனப்படும் டேப்லெட் வழங்கப்படும் என தொடக்க கல்வி இயக்குநரகம் அறிவித்துள்ளது. 30,744 அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் மாணவர்களின் கல்வித் தரத்தை மேம்படுத்த பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் 2,547 ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் புதிய வகுப்பறைகள் கட்ட 800 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் 2024-25 கல்வியாண்டில் 1920 கூடுதல் வகுப்பறைகளுடன் 251 புதிய ஆய்வகங்கள் அமைக்கப்படும் எனவும் பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.